இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முசிறி to துறையூர் போகிற ரோடுங்க. இது முசிறி to துறையூர் போகிற ரோட்டில் மெயின் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நீங்கள் பார்க்குறீங்க வெறும் புல் தரையாக தெரியும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸ்க்கு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கால் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் காலேஜ் எல்லாம் கட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். கம்பெனி கட்டுறதுக்கும் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ நான் எனக்கு பின்னாடி காட்டுறேன், அங்கே ஒரு கம்பெனி கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, எனக்கு பின்னாடி ஒரு கம்பெனி கட்டியிருக்காங்க, தெரியுதுங்களா அந்த இடத்துல? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி கட்டிக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்ல தான் இந்த இடம் இருக்குதுங்க. ஸோ இந்த இடம் வந்து டோட்டலாக வந்து 13 ஏக்கர்ஸுங்க. ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. துறையூர் to முசிறி மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பார்த்துக்குங்க. ஸோ உங்களுக்கு கார் பாஸ் ஆகுதா தெரியும் உங்களுக்கு. இந்த ரோடு அந்த எண்டு வரைக்கும் தெரியுமோ தெரியும் உங்களுக்கு. லாரி பஸ் கிராஸ் ஆகி போயிட்டு இருக்குங்க. For more details please call me. Thank you.